தக்காளி தோட்டம் பயிரிடுவது எப்படி? தக்காளி ஆண்டு முழுவதும் பயிர் செய்யலாம். இருப்பினும் June, July, November, December, February, March ஆகிய மாதங்களில் தக்காளி நல்ல விளைச்சல் கொடுக்கும். தக்காளி நாற்றுகளை நடுவதற்கு முன் நிலத்தை நன்கு உழுது பண்படுத்த வேண்டும். அதன் பின் பார்கள் அமைத்து இருபத்தஞ்சு நாள் வயதுள்ள நாற்றுக்களை பார்களின் ஒரு பக்கத்தில் மட்டும் நட வேண்டும். தக்காளியில் பல ரகங்கள் இருக்கின்றன. விதையின் ரகங்களுக்கு ஏற்ப குறிப்பிட்ட அளவு இடைவெளி விட்டு நடவு செய்வது மிகவும் அவசியம். நாற்று நட்ட மூன்றாவது நாள் உயிர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். பின் மண்ணின் ஈரத்தன்மையை பொறுத்து வாரத்திற்கு ஒரு முறை அல்லது பத்து நாட்களுக்கு ஒரு முறை நீர் பாய்ச்ச வேண்டும். தக்காளி செடி நடுவதற்கு முன் அடி உரமாக ஏக்கருக்கு தொழு உரம் இருபத்தஞ்சி டன், தழை சத்து எழுபத்தஞ்சி கிலோ, மணி சத்து நூறு கிலோ, சாம்பல் சத்து ஐம்பது கிலோ, துத்தநாக சல்பேட் ஐம்பது கிலோ இவைகளை நிலத்தில் சேர்க்க வேண்டும். தக்காளி நட்டு நூற்றி இருபது முதல் நூற்றி ஐம்பது நாட்களுக்குள் தக்காளி பழம் விட ஆரம்பித்துவிடும். காய்ப்புழு, புரோட்டினியா புழு கட்டுப்படுத்த இனக்கவர்ச்சி பொறி ஏக்கருக்கு பன்னெண்டு எண்ணிக்கையில் அமைக்க வேண்டும். தாக்கப்பட்ட பழங்களில் வளர்ந்த புழுக்களை அழிக்க வேண்டும். நாற்று நட்ட முப்பதாம் நாள் ஒரு கை கிளை எடுக்க வேண்டும். விதை, நிலம் தயாரித்தல், நீர் நிர்வாகம், ஊட்டச்சத்துக்களை கட்டுப்பாடு, பயிர் பாதுகாப்பு, நோய் தடுப்பு முறைகளை பின்பற்றினால் நூற்றி முப்பத்தஞ்சு நாட்களில் ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு டன் பழங்கள் கிடைப்பது உறுதி. தக்காளி செடி கொஞ்சம் வளர்ந்த பிறகு இடையில் இடையில் நீட்டமாக ஒரு கம்பம் நட்டு அதில் கவுறுகளை கட்ட வேண்டும். தக்காளி செடி மேல் நோக்கி வளர்றது போல் கட்ட வேண்டும். இந்த போல் கட்ட வேண்டும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா விளைச்சலை கொடுக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டணும். கொஞ்சம் செலவு அதிகமாக ஆகும். செலவு அதிகமானாலும் நல்லா விளைச்சல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட்டி விட்டுணும். பாருங்கள், லைன் லைனாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு கம்பம் நல்லா உடையாத இருக்கிற கம்பமாக பார்த்து நட்டு அது கவுறு கட்டி ஒவ்வொரு செடியும் மேல் நோக்கி வளர்வது போல் கட்ட வேண்டும். இந்த தக்காளி நல்ல விளைச்சல் வந்தாலும் இந்த விளைஞ்ச நேரத்தில் தக்காளி சரியான விலை போகாத காரணத்தால் நஷ்டமே அடைந்தது. ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாச்சுங்க. ஆனால் வருமானம் பார்த்தீங்கன்னாக்கா எட்டாயிரம் ரூபாய் கூட வரல. அதுக்கு காரணம் விலை போகாததால். ஒரு தக்காளி தோட்டம் அமைவதற்கு எவ்வளோ வேலைகள் இருக்கிறது பார்த்தீங்களா? இவ்வளோ வேலை செஞ்சும் சரியான நேரத்தில் தக்காளி பழம் வந்தும் ஆனால் விலை போகவில்லை என்றால் விவசாயிகளுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்த இந்த தக்காளி மூலம் இந்த விவசாயிக்கு இரண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நஷ்டம் அடைந்தது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.